ஹாய் வேல்ஜோதி உறவுகளே வணக்கம். இன்றைக்கி கந்த சஷ்டி நாலாம் நாள். நான் வந்து தயிர் அபிஷேகம் பண்ணேன். நான் சொல்லியிருந்தேன்ல, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணுவேன். இன்றைக்கி தயிர் அபிஷேகம். நான் இன்றைக்கி ஒரு நல்ல விஷயங்களை உங்கள் பகிர்ந்துக்கொள்ள விரும்புகிறேன். திருப்புகழ் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். திருப்புகழ் பார்த்தீங்கன்னா இது எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியடைய செய்யக்கூடிய திருப்புகழ் அருணகிரிநாதர் வழங்கியது. இதை பார்த்தீங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் விளக்கேற்றிட்டு படிக்கலாம். இது படிக்க முடியாது, யூடியூப்பில் நான் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை காப்பி பண்ணி அந்த பாடலை காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் கேட்கலாம். இதில் நம்ம என்ன விஷயம் நினைக்கிறோமோ நம்பிக்கை ரொம்ப அவசியம். கண்டிப்பாக இந்த திருப்புகழ் வந்து முருகன் நம்ம கூடயே வருவார் அப்படிங்கிறது தான் இதோட தத்துவ முறை கூறுது. இந்த திருப்புகழை கண்டிப்பாக நீங்கள் படிங்க, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவீங்க. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியமும் வெற்றியை அடையும் கண்டிப்பாக, நிச்சயமாக. இது முருகன்.